ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து மண்டே எபிசோடில் Nomination Process பற்றி தான் பேச போகிறோம். ஸோ யார் யார் நாமினேஷன் வந்திருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலி இது க்ளோஸ் நாமினேஷனால் திருப்பி 2-3 பேர் எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸோ 7 பேர் தான் வந்திருக்காங்க. ஸோ அது யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். யார் யார் யாரை பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா 7 பேர் நாமினேஷனில் வர பட்சத்தில் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா வந்திருக்காங்க. அன்ஷிதாக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா 5 ஓட்டு வந்திருக்கு. அன்ஷிதா 5 ஓட்டு, Manjari 4 ஓட்டு, ஜாக்லின், பவித்ரா, விஷால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெஃப்ரி, ஸோ வந்து ராணவ், இவங்கெல்லாம் வந்து நாமினேஷனில் வந்திருக்காங்க. யார் யாரெல்லாம் வரலன்னு பார்த்திங்கன்னா, ரயான் வந்து ஆல்ரெடி NFP இருக்கிறதுனால அவர் வரல. அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா வரல, லக்கிலி சௌந்தர்யா வரல. அப்புறம் வந்து Deepak வரல, எப்பயும் போல் அவர் சந்து கேப்பில் எஸ்கேப் ஆகிட்டார். Deepak பவித்ராவை போட்டாங்கன்னா அது ஒரு ஓட்டு தான் போட்டாங்க, அதனால் அது நாமினேஷனில் வரல. மற்றவங்களுக்குலாம் அந்த ஒரு ஓட்டு கூட வரல. சௌந்தர்யாவுக்கு அருணுக்கு வரவே இல்லை. ரயான் வந்து NFP இருக்கிறதுனால அவர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி 7 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க, 4 பேர் வரல. ஓகேங்களா? ஸோ இதில் யார் யாரெல்லாம் என்ன ரீசன் சொல்லி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அன்ஷிதாக்கு தான் வந்து 5 ஓட்டு வந்திருக்க பட்சத்தில் யார் யாரெல்லாம் அன்ஷிதாவை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சௌந்தர்யா, அருண், ஜாக்லின், ராணவ், Muthu, இவங்க 5 பேரும் அன்ஷிதாவை பண்ணியிருக்காங்க. ஸோ க்ளோஸ் நாமினேஷன்றதுனால 5 ஓட்டு அன்ஷிதாவுக்கு போயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா வந்து அன்ஷிதாவையும் ஜெஃப்ரியும் பண்ணியிருப்பாங்க. 2 பேருக்குமே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அன்ஷிதா வந்து பாசமாக தான் இருக்காங்க, பட் ஆனால் டாஸ்கில் ஏதோ ஒரு இடத்துல அது வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அவங்கள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பாசமாகவும் இருக்காங்க, ஆனால் இல்லாத மாதிரியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஜெஃப்ரியும் வந்து ஃப்ரெண்டாக தான் இருக்கான், ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏதோ ஒரு இடத்துல அந்த கேமில் பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியை சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அருண் வந்து அன்ஷிதாவை சொல்லியிருப்பார், ஜாக்லினை சொல்லியிருப்பார். ஜாக்லின் அவங்க தேவைக்கேற்ற மாதிரி பழகுறாங்க, தேவை முடிஞ்சோடனே விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாக்லினை, அப்புறம் ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதாவை பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆஸ் யூஷுவல் அதான் டாஸ்க்கை விட்டுட்டு டாஸ்க்கை தவிர மற்ற இடத்துல வன்மத்தை காட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ராணவ் வந்து அன்ஷிதாவை என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாத மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த சிங்கிள் டாஸ்க் வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க Muthu வந்து அன்ஷிதாவை சொல்லியிருப்பார். 2 சொல்லியிருப்பார், அன்ஷிதாக்கு 2 ஃபேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஒன்று வந்து வன்மமும் காட்டுறாங்க, ஒரு பக்கம் பாசமும் காட்டுறாங்க, ஆனால் எது யார் எதுன்னு தெரியல, முழுசாக அன்ஷிதா எதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ 5 பேர் அன்ஷிதாவை பண்ணியிருக்காங்க. அப்புறம் Muthu வந்து ராணவையும் பண்ணியிருப்பார். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 5 ஓட்டு அன்ஷிதாவுக்கு வந்திருக்க பட்சத்தில் மஞ்சரிக்கு 4 ஓட்டு வந்திருக்கு. மஞ்சரியை வந்து யார் யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரிக்கு 4 ஓட்டு வந்தது. இதில் வந்து விஷால் ஒன்று போட்டிருக்காரு ஆக்சுவலி மஞ்சரிக்கு, அப்புறம் ஜெஃப்ரி ஒன்று போட்டிருக்காரு, அப்புறம் இன்னொன்று வந்து ராணவ் போட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஆப்வியஸாக அன்ஷிதா. ஸோ அந்த குரூப் ஃபுல்லாக, ஏன்னா மஞ்சரியாலையும் ஜாக்லினாலையும் வந்து இந்த குரூப்க்கு வந்து டோட்டல் இமேஜ் டேமேஜ் ஆச்சு இல்லைங்களா. ஸோ அதனால் மஞ்சரியும் ஜாக்லினையும் இவங்க வந்து டார்கெட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அன்ஷிதா, விஷால், ஜெஃப்ரி, ராணவ் இவங்க 4 பேரும் வந்து ஜாக்லினுக்கு ஓட்டு போட்டாங்க. ஸோ ஜாக்லினுக்கு சொன்ன ரீசன் ஆப்வியஸாக வந்து அவங்க செல்ஃபிஷாக இருக்காங்க, தேவைப்பட்ட கலந்துக்கிறாங்க, இல்லைனா வந்து அதாவது தேவைப்பட்டால் சேர்ந்துக்கிறாங்க, இல்லைனா வந்து தேவையில்லைன்னு விட்டுடுறாங்க, தேவைப்படும் போது சேர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அன்ஷிதா வந்து ஜாக்லினுக்கு சொன்னது இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட பர்சனல் லைஃப்பை பாதிக்கிற மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்க இங்கே அவங்க பண்ண தப்பு தான் ஃபுல்லாக அன்ஷிதா என்ன கேமில் பண்ணாங்களோ அதை தான் ஜாக்லினும் Manjari யும் எடுத்து வச்சாங்க. இதில் ஆல்ரெடி இவங்க நெகட்டிவ் ஃபேமோட தான் வந்து உள்ளே வந்திருக்காங்க. பிக் பாஸ் டீம் இது பிக் பாஸ் ஷோக்கு உள்ளே வந்து பாசிட்டிவாக மாற்றணும்னு ட்ரை பண்ணதா வந்து அவங்க ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க அன்ஷிதா. இப்போ இவங்க வாயை வச்சுட்டு இவங்களே அதை ஃபுல்லாக நெகட்டிவாக மாற்றிட்டு அதுக்கு இன்னொருத்தங்க காரணம்னு சொல்லி நாமினேட் பண்ணுறது வந்து எந்த வகையில் ஃபேருன்னு தெரில கைஸ். ஸோ இதை அவங்க பண்ணிட்டுருக்காங்க. ஓகேங்களா?